மற்றும் திரைக்கதை ஷெரீஃப். நடிகர்கள் KPY Bala, Namitha Krishnamurthy, Balaji Sakthivel, Archana. இசை விவேக் மர்வன். ஒளிப்பதிவு பாலாஜி கே ராஜா. எடிட்டிங் சிவானந்தீஸ்வரன். கதை சுருக்கம். காந்தி கண்ணாடி என்பது மூன்று முக்கிய கதாபாத்திரங்களை கொண்ட குடும்பம், நட்பான, உணர்ச்சிமிக்க திரைப்படம். காந்தியாக பாலாஜி சக்திவேல் வயதானவர், செயல்வீரர், தனது மனைவி கண்ணம்மாவின் 60வது திருமண விழாவை நினைவுள்ளதாக கொண்டாட விரும்புகிறான். கண்ணம்மாவாக அர்ச்சனா காதலும் அன்பும் நிறைந்த குணாதிசயத்துடன் இருக்கிறார். காந்தியின் ஆசைகளை ஆவலுடன் அனுபவிக்கிறார். கதிராக பாலா இளம் இவெண்ட் பிளானர், செலவுகளும் திட்டமிடல்களும் மத்தியிலும் வணிக நோக்கம் உடையவர். பாலவின் காதலர் கீதவாக நமீதா. காந்தி வீட்டிலிருந்த சொத்து, அதாவது நிலத்தை விற்று விழாவுக்கான பணத்தை திரட்டுகிறார். ஆனால் பண மதிப்பீடு, டிமனடைசேஷன் போன்ற அன்எக்ஸ்பெக்டட் அரசியல் அறிவிப்பு காரணமாக இதில் பெரிய சிக்கல்கள் ஏற்படுகின்றன. இவை போல பல ஏற்படும் நடப்புகளால் ஒரு முன்னோட்டம், இரு தலைமுறை கதைகளின் மோதல்கள், ஆறுதல், திருப்பங்கள் ஆகியவை படம் முழுவதும் உள்ளன. நல்லவைகள். மனதிற்கு நெருக்கமான உணர்ச்சி, வயதான தம்பதிகளுள் உள்ள அன்பு, பராமரிப்பு, அக்கறை ஆகியவை ஆழமாக பிரகடனமாக வந்துள்ளது. காந்தி மற்றும் கண்ணம்மா இடையிலான அன்பு, பரிசு, அமையாத பார்வையாளர்கள் உணர்வை உணரவைக்கும் வகையில் உள்ளது. பாலாஜி சக்திவேல் நடிப்பு மிகவும் நம்பத்தக்கமாகவும் உணர்ச்சி நிறைந்ததாகவும் உள்ளது. அவருடைய நடிப்பு படம் இழுத்துச் செல்லும் வலுவை கொடுக்கிறது. உண்மை நிலை சிக்கல்கள், பண மதிப்பீடு போன்ற அரசியல், சமூக விவகாரங்களை குடும்ப நட்பில் சேர்க்க முயற்சி செய்துள்ளது. இது இதர டிராமா படங்கள் விட சில நேரங்களில் புதுமையாக உணரப்படுகிறது. குறைகள். திரைக்கதை அமைப்பு மற்றும் செயல்.